VA Business channel நேயர்களுக்கு நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் மிகவும் நல்லா இருக்குங்க. 4ல் வந்து குரு, மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் விழுந்து 7ல் நீச்சம் பெற்றிருக்குங்க. அதாவது 5ஆம் ஆதி நீச்சம் பெற்றிருக்கு. சுக்கிரன் 6ல் இருக்காருங்க. உங்களுக்கு ரொம்ப நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. 6ல் வந்து சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்றிருக்கு. 7ஆம் ஆதியும் 2ஆம் ஆதியும் நீச்சம் பெற்று நல்ல பலன்களை கொடுக்க போகிறாருங்க இந்த மாதம் உங்களுக்கு. உங்களுடைய ராசியாதிபதியும் 6ஆம் அதியும் 8லேயே உட்காந்துருக்காரு. அதாவது செவ்வாயும் புதனும் உங்களுக்கு 8லேயே உட்காந்து நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். மேலும் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் உட்காந்து மற்றும் சனி வந்து 12ல் இருக்காருங்க. உங்களுக்கு நல்ல யோகம். ஆக்சுவலாக இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் கிடைக்கும். நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு இந்த குரு வந்து உச்சம் வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா. மேலும் வந்து குருவானவர் உங்களுக்கு 4ஆம் ஆதியும் 9ஆம் ஆதியும் வந்து 4லேயே உட்காண்டிருக்காருங்க. அதாவது 12ஆம் ஆதியும் 9ஆம் ஆதியும் 4லேயே உட்காண்டிருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக, நல்ல வந்து ஒரு பாக்கியத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும். எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அயல்நாட்டில் இருந்தோ இல்லை புதிய ஏதோ ஒரு ட்ரை பண்ணுறதுனாலையோ உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். சுப செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு சில உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் பாசிட்டிவாகவே நம்ம யோசிப்போமேங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைப்பேன் எப்போதுமே. ஏன்னா 9ஆம் மாதியம் 12ல் உட்காந்து 4லேயே உட்காந்துருக்கிறதுனால ஃபாரினில் போய் செட்டில் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு அந்த யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்டு, அதாவது எப்படி சொல்றதுன்னா கோயிலுக்கு சுபகாரியங்கள் செய்கிறதுக்காகவும் புண்ணிய இதுக்கு வந்து நீங்கள் செலவு நிறைய பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சம் அடைஞ்சிட்ருக்கு. 7ஆம் மாதி நீச்சம் அடைஞ்சிட்டு இருக்கிறதுனால நான் அதாவது கெட்டவர் கிட்டிட்டின் ராஜயோகம்ன்ற ஒரு பழமொழியும் உண்டு ஆக்சுவலாக. அப்போது 2ஆம் மாதியும் நீச்சம் பெற்றிருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நல்ல பலன்கள்னா எப்படி எடுத்துக்க போகிறோன்றதான் நமக்கு முக்கியது. ஆனால் கம்ஃபர்டபுளான லைஃப்பை கொடுக்கறதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகிறதுங்க உங்களுக்கு. மேலும் வந்து சூரியனானவர் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா 7ஆம் ஆதி 7ல் வந்து நீச்சம் ஆயிருக்குங்க. சிலருடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
சூரியன்லாம் யாருக்கெல்லாம் நீச்சமாக இருக்கோ அவங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில மறைவு சிலருடைய பசங்களினால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பசங்களுக்கு வந்து நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய குடும்பத்தில் வந்து பசங்களுடைய குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மேலும் உங்களுடைய பித்திருக்களுடைய சொத்துக்களில் சில பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் ஒரு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் அமையுங்க. உங்களுடைய மன அழுத்தங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலத்தில் இருக்கணும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப முக்கியமாக தெரியுதுங்க இந்த காலகட்டங்களில். ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ராசியாதிபதி 8லேயே உட்காண்டிருக்கார். அது ரொம்ப முக்கியமான ஒரு இதுங்க. அவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனோட சேர்ந்து உட்காண்டிருக்காருங்க. அப்போது ஆறாம் ஆதியும் 8ல் உட்காண்டிருக்கிறதுனால ஒரு நல்ல பலன்களாக கொடுத்தா கூட என்ன ஆகும்னா சிலருக்கு வந்து கால் இந்த முட்டி பிரச்சனைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பலருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏன் அப்படின்னா லக்னாதிபதி 8ல் உட்காந்துருந்தாவே சில அந்த ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், மேலும் வந்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி 3ஆம் ஆதி வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்கிறதுனால உங்களுடைய இளைய சகோதரம் பார்த்திங்கன்னா அவர்னால பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதன் நல்லா இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல பலன்கள் தரக்கூடியதாக அமையுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சனியானவர் உங்களுக்கு வந்து உங்களுடைய 10ஆம் ஆதியும் 11ஆம் ஆதியும் உங்களுடைய 12ல் உட்காண்டிருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கறதாக இருக்கும். அவரே உங்களுக்கு வந்து சொந்த வீடு அமையக்கூடியதாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். யாருக்கெல்லாம் நிச்சயதாம்பூலம் வீட்டில் நடக்கணுமோ அந்த குழந்தைங்கள் உங்களுடைய பசங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ யாருக்கெல்லாம் கல்யாண யோகம் காத்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் ஆதியை வந்து பார்க்கறதுனால சனியானவர் உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் இரண்டாம் வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் சனியினுடைய பார்வை சுக்கிரனுடைய படுறதுனால அஷ்டமாதிபதி 7ல் படுறதுனால சிலர் இந்த குடும்பத்தில் வந்து சில பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் அமையும். சில குழப்பங்கள் உங்களுடைய அதாவது ஆப்போசிட் செக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மேல் அப்படின்னா அவங்க ஃபீமேல்னால பிரச்சனைகள் வரும், ஃபீமேல்னால் ஜென்ஸ்னால பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையுங்க. மேலும் வந்து குருவானவர் உச்சம் பெற்றிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சிலர் சொல்லுவாங்க 9ஆம் மாதி உச்சம் பெற்றிருக்குங்க அப்படின்னு சொன்னால் நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து இந்த குருவானவர் உங்களுடைய கம்ஃபர்டான லைஃப்பை கொடுக்கறதுக்கான ஒரு வழியை காமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுங்க உங்களுக்கு. மேலும் வந்து ராகுவானவர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 11ல் உட்காண்டிருக்கிறதுனால ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய, அதாவது ஆன்சஸ்டர்ஸ்னுடைய ஜாப்ஸ்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். யாரெல்லாம் வந்து லாட்ரியில் வந்து இந்த அதாவது ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் திடீர் வரவுகள் நிறைய கிடைக்கும். இந்த கமாடிட்டிஸ்லாம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவானவர் வந்து உச்சம் இருக்கிறதுனால இந்த கமாடிட்டிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தங்கத்தினுடைய ரேட்டும் வெள்ளியினுடைய ரேட்டு மார்க்கெட்டினுடைய ரேட்டு எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் லாங் போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமையுங்க. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல நேம், நல்ல பிராண்ட் இமேஜ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அமையும். யாரெல்லாம் விளையாட்டு வீரர்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சில பிரச்சனைகள் கால்லையோ இல்லை கையிலையோ அடிபடுறதுக்கான வாய்ப்புகள், செராச்சி அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாயும் புதனும் வந்து 8ல் உட்காந்துருக்கிறதுனால இதை மாதிரி சில பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வந்து போன் வந்து அடிபடுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையிறதுங்க. கேதுவானவர் வந்து உங்களுடைய 5வது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் சில மேற்கொண்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றது எங்களுடைய அட்வைஸுங்க. அது எப்படி, அதாவது எப்படின்னா இந்த சிலருடைய பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மனக்கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் அமையும். மன அழுத்தங்கள் கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையுங்க உங்களுக்கு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் எடுத்து நீங்கள் எவ்வளோ ஃபெனல்ஸ் வச்சிட்ருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு நல்ல கன்வர்ஷன்ஸ் வரும். அதற்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவும் சுக்கிரனும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாருங்க உங்களுக்கு. மேலும் வந்து சனி பகவான் உங்களுக்கு நல்ல அப்லிஃப்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கொடுக்கும். மேலும் வந்து சனி 12ல் தானே இருக்காரு சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் சனியானவர் உங்களுக்கு வந்து யாருக்கெல்லாம் நல்ல பொசிஷனில் இருக்கோ ஏழாம் நாடு சனி வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். அவர் வந்து பர்ஃபெக்ட் பேங்கர் மாறிங்க உங்களுக்கு. மேலும் குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளை வழிபட்டு நீங்கள் இந்த மாதத்தை வந்து சிறப்பாக அமைச்சுக்கணுன்றது எங்களுடைய வேண்டுகோளுங்க. 12 ராசிகளுக்கான இந்த ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு இந்த உங்களுடைய ராசி ஜாதகத்தை பற்றி அறிய ஃபர்தராக உங்களுடைய டீட்டெயில்டு ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து கன்சல்டேஷன் வந்து பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.